அலைஹி வஸலாத்து வஸ்ஸலாம். எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. அவனது சாந்தியும் சமாதானமும் அண்ணலம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முதற்கொண்டு இங்கு குழுமி இருக்கிற நம் அனைவர் மீதும் அல்லாஹுடைய அன்பும் மேலான கருணையும் இம்மையிலும் மறுமையிலும் நமது கபரிலும் நிலவட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். மேலும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நாம் செய்த எல்லா விதமான நற்காரியங்களையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. குறிப்பாக இன்றைய இஷாவினுடைய தொழுகை, அதை தொடர்ந்து தராவீனுடைய தொழுகை, வித்ருவாஜிபினுடைய தொழுகை, அதில் ஓதப்பட்ட அனைத்து வசனங்களுடைய நன்மையை ஓதிய செவிமடுத்து கேட்ட நம் அனைவருக்கும் அல்லாஹ் நிரப்பமான கூலியை தந்தருவானாக. அன்பானவர்களே, வழமை போல் ஒன்னேகால் ஜுசுக்கள் ஓதப்பட்டது. இருபத்தைந்து பக்கங்கள். பதினேழாவது ஜுசு ஓதி முடிக்கப்பட்டு பதினெட்டாவது ஜுசுவில் அரை ஜுசுக்கள் ஓதப்பட்டுள்ளன. சூராவினுடைய அடிப்படையில் அம்பியா என்ற அத்தியாயம் ஓதி முடிக்கப்பட்டது. அதற்கு அடுத்தபடியாக ஹஜ் என்ற அத்தியாயம் ஓதி முடிக்கப்பட்டது. முஃமினூன் என்ற அத்தியாயம் ஓதி முடிக்கப்பட்டது. கடைசி இரண்டு ரக்காயத்துகளில் நூர் என்ற அத்தியாயம் அதனுடைய இரண்டு பக்கங்கள் ஓதி முடிக்கப்பட்டுள்ளன. இந்த ஒன்னேகால் ஜுசுக்களில் நிறைய செய்திகளை அல்லாஹ் சொல்லுகிறான். தாவூது நபியும் சுலைமான் நபியும் ஒருவருக்கு அளித்த தீர்ப்பை அல்லாஹ் சொல்லுகிறான். யூனுஸ் நபி அவர்கள் மீன் வயிற்றில் செய்த அற்புதமான தஸ்பீஹ், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், இது குர்ஆனில் இன்று இடம்பெறுகிறது. அதே போன்று நாயகம் குறித்து பிரபலியமான இறை வசனம் ஒமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். ஹஜ்ஜினுடைய சூறாவில் இப்ராஹிம் நபியை காபாவிலிருந்து நீங்கள் மக்களுக்கு அழைப்பு கொடுங்கள், யாருமே இல்லாத போது தனியாக நின்று ஹாஜிகளை இப்ராஹிம் நபி அவர்கள் அழைப்பு கொடுத்தார்கள். அது நீண்ட நெடிய செய்திகள். அதே போன்று முஃமின் முஃமினூன் என்ற சூறாவில் ஒரு குழந்தை எப்படி பிறக்குகிறது என்பது அறிவியலை அல்லாஹ் சொல்லுகிறான். நூர் என்ற அத்தியாயத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவி ஆயிஷா அவர்கள் மீது இட்டு கட்டப்பட்ட அந்த நிகழ்வை அல்லாஹ் சொல்லுகிறான். இப்படி பல்வேறு செய்திகள் இருந்தாலும் நாம் பார்க்குகிற முக்கியமான ஒரு செய்தி அம்பியா என்ற சூறாவுடைய முடிவில் இடம்பெறுகிற அந்த வசனம், ஒமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், நாயகமே, உங்களை இந்த உலகத்திற்கு நாம் ரஹ்மத்தாகத்தான் அனுப்பி இருக்கிறோம். இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட எல்லா படைப்புகளுக்கும் நாயகம் ரஹ்மத். ஆதம் நபி முதற்கொண்டு உலகத்தின் கடைசி குழந்தை வரை அனைவருக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹ்மத். மனிதனுக்கு மட்டுமல்ல, உலகத்தில் படைக்கப்பட்ட எல்லா உயிரினங்களுக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹ்மத். அப்படி சொன்னால்தான் இந்த ஆயத்து உண்மை பெறும். அதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த ஆயத்தினுடைய தப்சீர்கள் எழுதுகிறார்கள். அபு ஹுரைரா என்ற சஹாபி அவங்க இந்த ஹதீஸை அறிவிக்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து, யா ரசூலல்லாஹ் உதுஉ அலல் முஷ்ரிகீன், இந்த முஷ்ரிகீன்கள் பாடாப்படுத்துறாங்க, இவங்களுக்கு எதிராக நீங்கள் துஆ செய்யுங்கள், நீங்கள் துஆ செய்தால் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளுவார். நாயகம் சொன்னார்கள், லம் உபஅஸ் லஆனன் இன்னமா புஇஸ்து ரஹ்மத்தன், என்னை அல்லாஹ் சபிப்பவனாக அனுப்பவில்லை, இந்த உலகத்திற்கு என்னை ரஹ்மத்தாகத்தான் அனுப்பி இருக்கிறார். மேலும் நாயகம் இன்னொரு ஹதீஸில் சொல்லுகிற போது, எனக்கு ஐந்து விதமான பெயர்கள் உண்டு. அன முஹம்மதுன் வ அன அஹ்மத் வ அன மாஹி வ அன ஹாஷிர் வ அன ஆகிப். நான் முஹம்மத் புகழப்பட்டவன், வ அஹ்மத் அதிக புகழுக்குரியவன், வ அன ஹாஷிர் எழுப்பக்கூடியவன், எழுப்பப்படுபவன். நாளை கியாமத்து நாளில் நான் தான் முதலில் எழுப்பப்படுவேன். யஹ்ஷுருன் நாசு அலா கதமி, என் கால் அடியின் கீழ்தான் எல்லா மக்களும் தொடர்ந்து எழுப்பப்படுவார்கள். மேலும் நாயகம் சொன்னார்கள், வான மாஷி, நான் அழிக்கக்கூடியவன். ஒருவர் இஸ்லாத்திற்கு வர வேண்டும் என்றால் அவர் அல்லாஹ்வை ஈமான் கொண்டு என்னை ஈமான் நம்பினால்தான், ஏற்றுக்கொண்டால்தான் அவர் முன் செய்த பாவங்கள் அழிக்கப்பட்டு அவர் முஸ்லிமாக முடியும். வான ஆக்கிர், நான் தான் கடைசி தூதர், எனக்கு பிறகு தூதர் கிடையாது என்று தன்னை பற்றி நாயகம் சொல்லியதெல்லாம் இந்த ஆயத்திற்கு கீழ் எழுதுகிறார்கள். அப்படி எழுதுகிற அந்த வரிசையில் ஒரு செய்தியை பதிவு செய்கிறார்கள்.
அபூ ஜஹல் சொல்லுகிறான், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிற்கு, யஸ்ரிப் என்ற மதீனாவுக்கு போயிருவான். அவ யா மாஷர குரைஷ், குரைஷ் மக்களே, முஹம்மது மதீனாவிற்கு சென்று விட்டார், அவருடைய தோழர்கள் சென்று விட்டார்கள். நீங்கள் மதீனாவை கடக்குகிற போது கவனமாக கடந்து செல்லுங்கள், அவரோடு கலந்து விடாதீர்கள், ஆலோசனை செய்து விடாதீர்கள். அந்த முஹம்மதோடும் அவருடைய தோழர்களோடும் ஷைத்தான் இருக்குகிறான். அந்த முஹம்மத் உங்கள் மீது கோபமாக இருக்குகிறார். எப்படி கோபம்? கல் அசதி லாரி, கடுமையான சிங்கமாக அவர் இருக்குகிறார். பழி வாங்குவதற்கு நம் மீது இருக்குகிறார். நாம் அவரை குரங்குகளை துரத்துவதை போன்று மதீனாவை விட்டு அனு மக்காவை விட்டு அனுப்பிவிட்டோம். அதனால் நீங்கள் அவரிடத்தில் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அந்த மதீனாவில் கைலாவினுடைய இரண்டு மகன்கள் அவுஸ் ஹஸ்ரத் என்ற கோ-, கோ-, கோத்திரம் உண்டு. அவர்களோடு சேர்ந்து கொண்டு அவர் நம்மை எதிர்க்கலாம் அப்படின்னு அபூஜஹல் பேசுகிற போது முத்அம் இப்னு அதி என்ற மன் ஒரு மனிதர் எந்திரித்து சொன்னார், வல்லாஹி, அல்லாஹ் மீது சத்தியமாக சொல்லுகிறேன், மா ரஐத்து அஹதன் இல்ல அஸ்தகு ஹதீசன், பேச்சில் உண்மையான மனிதராக முஹம்மதை தவிர நான் பார்த்ததில்லை. சொல்பவர் முஸ்லிம் அல்ல. எதிரிகள் எல்லாம் சூழ்ந்திருக்கிற சபையில் அவர்கள் கூட்டத்திலிருந்து ஒருவர் எந்திரித்து சொல்லுகிறார், அல்லாஹ் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், நீ இவ்வளவு பேசினாய், ஆனால் முஹம்மத் பேச்சில் உண்மையாளர். அவரை போன்ற ஒரு மனிதரை என் வாழ்க்கையில் நான் பார்த்தது கிடையாது. வமா ரஐத்து அஹதன் இல்லா மௌஇதன் அஸ்தகு மௌஇதன், வாக்குறுதி கொடுத்தால் சொல்வேன் செய்வேன் என்று சொன்னால் அதை நிறைவேற்றுகிற ஆக தகுதியான மனிதர் அவர்தான். நீ அவரை பற்றி பேசாதே, இதோடு உன் பேச்சை நீ நிப்பாட்டிக் கொள். நீங்கள் தான் அவரை துரத்தினீர்கள், உங்களால் தான் அவர் மக்காவை விட்டு மதீனாவிற்கு போனார், இதோடு நீ பேச்சை நிறுத்திவிடு என்று சொல்லியதை தப்சீர்களில் பதிவு செய்கிறார்கள். அன்பானவர்களே, எதிரிகளாலும் புகழப்பட்ட மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடைய வாழ்க்கை அப்படிப்பட்டது. இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறானே, ரஹ்மத்தலில் ஆலமீன், உலகத்திற்கே ரஹ்மத். சின்ன உயிரினமாக இருந்தாலும் எவ்வளவு பெரிய உயிரினத்திற்கும் நாயகம் ரஹ்மத்தாக இருக்க வேண்டும். ஒரு ஹதீஸ்களில் வரலாறுகளில் சொல்லுகிற போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் ஃபி புஸ்தான், ஒரு தோட்டத்துல இருப்பாங்க. மரங்கள் எல்லாம் நிறைந்த அந்த தோட்டம். அப்ப ஜாதி நஹலத்து, ஒரு தேனி வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களையும் சுத்திக்கிட்டே வரும். அது ஏதோ சொல்லும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பார்த்து, ததரி மா தகூலு ஹாதிஹி நஹலா, அலியே இந்த தேனி என்ன சொல்லுதுன்னு உங்களுக்கு தெரியுதா? இல்லை யா ரசூலல்லாஹ், எனக்கு தெரியல. அது என்ன சொல்லுதுன்னா, கது இஸ்தலாபத்துலனா அல்யௌம், இன்னைக்கு நமக்கு இது விருந்து கொடுக்குதா, அது விருந்தை நம்ம ஏற்றுக்கணும்னு சொல்லுது. நீங்க போய் அது காட்டுகிற இடத்தில் தேன் கூடை எடுத்துட்டு வாங்க, உங்களை தேனி கொத்தாது அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க போய் அந்த தேன் கூட்டுல இருந்து தேனை எடுத்துட்டு கொண்டு வந்து குடிப்பாங்க. குடிச்சு முடிச்சோடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தேனியை பார்த்து கேட்பாங்க, இன்ன தஆமக மின ஸுஹூர், நீ பலவிதமான பூக்களிலிருந்து உறிஞ்சுகிறாய், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சுவையுடையது, இது ஒன்று ஒன்றும் சேருகிற போது வஹுவ முர்ருன், கடைசியில அந்த சுவை என்னவாகும், கசப்பாக முடியும். தேன் அங்கங்க போய் எடுத்துட்டு வருது இல்ல, எடுத்துட்டு எல்லாம் சேர்த்து எண்டிங்ல அது கசப்பு தன்மையாகத்தான் இருக்கும். அப்படி இருக்கிற போது எப்படி அது ஹலாவத்தன் இனிப்பாக மாறுகிறது, நம்ம குடிக்கும் போது இனிப்பா தானே இருக்கு அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். அந்த தேனி சொன்னது, யா ரசூலல்லாஹ், நான் ஒவ்வொரு தடவை எடுத்து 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 விட்டு வருகிற போது உங்களுடைய பெயரை சொல்லித்தான் நான் எடுப்பேன். உங்களுடைய பெயருடைய பரக்கத்தால் அதை எடுத்து விட்டு கடைசியில் வந்து சேருகிற போது உங்கள் மீது மூன்று தடவை நான் ஸலவாத்து ஓதுவேன். அந்த ஸலவாத்துடைய பரக்கத்தால் இந்த கசப்பு இனிப்பாகிவிடும் நாயகமே, உங்களுடைய பரக்கத்தால் அந்த தேன் இனிப்பாக மாறுகிறது என்று சொல்லியதை கிதாபுகளில் பதிவு செய்வார்கள். அன்பானவர்களே, அந்த தேனைத்தான் அல்லாஹ் குரானில் ஷிஃபாஉல் லின்னாஸ், மனிதனுக்கு நோய் நிவாரணம் தருகிறது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அது அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்தில் அனைவருக்கும் ரஹ்மத்தானவர்கள். அவர்கள் எப்படி ஒவ்வொருத்தருக்கும் ரஹ்மத் என்பதை அதை நாம் ஆய்வு செய்துதான் பெற முடியும். நமக்கு கிடைத்த நபியை கண்ணியப்படுத்தி வாழுகிற பரக்கத்தையும் நல்ல வாழ்க்கையும் நாளை மறுமையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாத்தை பெறுகிற நன்னசீபையும் மரணிக்கிற தருணத்தில் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூல்லா என்ற கலிமாவை சொல்லி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டுகளித்து மரணிக்கிற அந்நசீபை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தந்தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.